வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலையும் பெட்டர் ஹாப்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்கிறது, வாழ்க்கை துணைங்கிறது வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கைங்கிறது என்ன, எதுக்கு பிறந்தோம் என்னங்கிறதெல்லாம் இருக்குங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அப்போ அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் முக்கியம். 10 பொருத்தம் பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணோங்க, அப்போ கூட எங்களுக்குள்ள பிரச்சனைங்க, பிரிஞ்சு போயிட்டோம் அல்லது ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு அங்கலாய்க்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்போ இந்த 10 பொருத்தம் என்ன, அதை எப்படி பார்க்கணும், எந்தெந்த ராசிக்காரர் எந்தெந்த ராசி ஒத்து போகாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது எப்பவுமே தன்னோட பிறந்த ராசியிலிருந்து 8வது ராசி, 6வது ராசி, 12வது ராசி பொருந்தாது. ஏன்னா 8வது ராசிங்கிறது கண்டத்தை சொல்கிறது, விபத்தை சொல்கிறது, ஆயிலை சொல்கிறது. அப்போ ஒருத்தரோட ராசிக்கு ஒரு ராசி 8வது அமையக்கூடாது. 6வது ராசிங்கிறது எதிரிகளை சொல்கிறது, நோயை கொடுக்கறது, கடன் படுறது. அப்போ ஒருத்தரோட ராசிக்கு ஒரு ராசி 6வதாக இருக்கக்கூடாது. அது மாதிரி 12வது ராசிங்கிறது விரயம், வீண் விரயம், செலவு, கணவன் மனைவி அடையக்கூடிய இன்பத்தினுடைய திருப்தி, இதையெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போ அந்த 12வது ராசியாகவும் வரக்கூடாது. ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கு இருக்குங்க. 12வது ராசியாக எது வரலாம் அப்படின்னு சொன்னால் கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும், அதாவது சிம்ம ராசியாக இருந்து கடகராசி 12ஆக வரலாம். அது மாதிரி வந்து மகர ராசியாக இருந்து கும்பராசி 2வது ராசியாகவும், கும்பராசியாக இருந்து மகர ராசி 12வதாக வரலாம். இந்த ரெண்டுக்கு தான் விதி விலக்க ஒழிய மீதி எல்லாமே 6வது ராசி, 8வது ராசி, 12வது ராசி கூடவே கூடாது. அப்போது அந்த 6வது ராசிலையும் 8வது ராசிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து சொல்லும் பொருத்தம் இருக்குது நல்லா அப்படின்னு. 10 பொருத்தம் சொல்கிறோம், முக்கியமாக 15 சொல்லலாம், 16 சொல்லலாம், எப்படி வேணால். ஆனால் 10 பொருத்தங்கள் தான் முக்கியமான பொருத்தங்கள். அதில் ரொம்ப வேண்டியது அப்படின்னா கட்டாயம் இருந்தே தீரணும் அப்படிங்கிறது ரஜ்ஜு பொருத்தம்னு சொல்லக்கூடிய மாங்கல்ய பொருத்தம். அதுக்கடுத்தது யோனி பொருத்தம்னு சொல்லக்கூடிய தாம்பத்திய பொருத்தம். இது ரெண்டும் தான் முக்கியம். அது ரெண்டுமே கட்டாயம் இருக்கணும். ஏன்னா இந்த ரஜ்ஜு பொருத்தங்கிறது வந்து உதிர ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜுன்னு மறைமுகமாக பரிபாஷையில் வச்சுருப்பாங்க. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது அப்படின்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிடும். பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா. ஒரு அண்ணன் வந்து தங்கச்சியவே கல்யாணம் பண்ணிட்டாருங்கன்னா அந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா அந்த மாதிரி தான் அது கணக்கு. உங்களுக்கு புரியறதுக்காக நான் எளிமையாக சொன்னேன். அது மாதிரி யோனி பொருத்தங்கிறது வந்து தாம்பத்திய பொருத்தம். ஒரு பெண்ணினுடைய உடல்வாகு இப்படி இருக்கும், ஒரு ஆணுடைய உடல்வாகு இப்படி இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் தாம்பத்தியத்தில் சந்தோஷம் இருக்குமா அப்படிங்கிறத மிருகத்தின் பேரில் வச்சுருப்பாங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மிருகம் இருக்கும். அந்த மிருகத்தின் பேரில் அது வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மிருகத்தின் பேரில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் அதுக்கு பொருத்தமாக நட்பாக இருக்கிற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மிருகத்தும் ஒத்து போனால் தான் அந்த யோனி பொருத்தம் கரெக்டாக வரும். இப்போ உதாரணமாக நல்ல வசதியான வீட்டுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துருக்குறோம், நல்ல வசதியாக இருக்குதுங்க, எல்லாம் நல்லா வச்சுருக்குறாங்கன்னா அந்த பொண்ணு ஏமா உனக்கு என்ன சௌரியமான வீட்டில் நீ இருக்கிறியே, எல்லா வசதியும் இருக்குது, எங்கே போனாலும் காரு பங்களா இப்படி இருக்கேன்னா, ஆமாம் அதெல்லாம் இருந்தால் போதுங்களா அப்படின்னு சளிப்படைகிறதுலையே நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு தாம்பத்தியம் சரியில்லை. அப்போ ஒரு மனிதனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் தாம்பத்தியம் என்பது வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று. அதுதான் வந்து தாம்பத்தியத்துக்கு எடுத்துக்காட்டக்கூடிய. அதில் வந்து என்றைக்கு கணவனும் மனைவியும் திருப்தி அடையணும். அதனால தான் அந்த யோனி பொருத்தங்கிறது கட்டாயம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ சில உதாரணத்துக்கு சொன்னோம்னா ரிஷபராசியில் வந்து ஒரு நட்சத்திரம் சொல்கிறோம், மிருகசீரிடம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மிருகசீரிடத்தில் வந்து சுவாதி நட்சத்திரம் வந்து துலா ராசியில் இருக்குது, 9 பொருத்தம் இருக்குது, ஏன் வேண்டாங்கிறீங்க அப்படின்னா, யார் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் பெண்ணோ ஆணோ, யார் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தாலும் பெண்ணோ ஆணோ, அந்த 7 பொருத்தம் 9 பொருத்தம் தான் அது ஃபிக்ஸ்டு. அதை வச்சு தீர்மானம் பண்ணவே கூடாது. அது 6வது ராசி பொருந்தாது. அதாவது 6வது ராசி 8வது ராசி பொருந்தாது. நட்சத்திரங்கள் சொல்லலாம், 8 பொருத்தம் 9 பொருத்தம் இருக்குன்னு, அதை வச்சு என்றைக்கு தீர்மானம் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு டேபிள் மாதிரி, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் இவ்வளோ தான் கொடுக்கும், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஆதமம், இது பொருந்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட கரெக்டாக குறைஞ்சது ஒரு 5 பொருத்தம் இருந்தாலும் கூட அதில் ரஜ்ஜு யோனி கட்டாயம் இருக்கணும். ரெண்டாவது 6வது ராசி 8வது ராசிங்கிறதோ 12வது ராசிங்கிறதோ இருக்காது. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஜோதிடர் வந்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினால் அவங்க வந்து 60 வயசை தாண்டி வாழ்ந்தால் தான் நிச்சயமாக அது ஜோதிடர் சரியாக பார்த்துருக்காருன்னு அர்த்தம். அதுக்கிடையில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுங்க, சங்கடம் ஆயிடுச்சுன்னா ஜோதிடருடைய தவறு தான் முதல் தவறு, அவர் சரியாக பார்க்கல அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் லவ் பண்ணங்க, நட்சத்திரம் பார்த்தா லவ் பண்ண முடியும், ராசி பார்த்தா லவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க. ஆனால் லவ் பண்ணுறது லக்கிலி அது இயற்கையாகவே பொருத்தம் நல்லா இருந்தால் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் பொருத்தம் இல்லை, பிரச்சனை இருக்குது, தோஷம் இருந்து ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கை எத்தனை வருஷமானாலும் அந்தந்த தசாபுத்திகள் வர்றபோது அது பாதிப்பை காட்டியே தான் தீரும். அது நிச்சயமாக சொல்லலாம். என்னுடைய 40 ஆண்டு கால அனுபவத்தில் இது நிறைய நடந்திருக்கு. நம்ம சொல்லுவோம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ண நல்லா தானே இருக்காங்க, இருக்கலாம்.
ஆனால் அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில் பாதிக்கும். நம்ம நினைப்போம் பொருத்தம் இல்லைன்னா பிரிஞ்சிருவாங்க, இல்லைன்னா யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆயிடுன்னு. அது மட்டுமல்ல, அதுவும் ஒரு காரணம். ஆனால் ஓயாத சண்டையாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காம போகும், இன்மெச்சூரிட்டியான குழந்தைகளை பிறக்க வைக்கும். இப்படியெல்லாம் பல விதத்தில் இந்த பொருத்தம் இல்லைன்னா நிச்சயமாக நடக்கும். அதுக்கப்புறம் இந்த தோஷத்தை பார்க்கணும். ராகு கேது தோஷம், நாக தோஷம், செவ்வாய் தோஷம், இதையெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணால் 100க்கு 100 உத்தரவாதம் கொடுக்கலாம், அவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்கன்னு. அப்போ குடும்பத்தில் சண்டையே வராதுன்னா வரும். சண்டை காலையில் வந்தால் சாயந்தரம் சேர்ந்துக்கணும். இதுதான் திருமண வாழ்க்கை. இறைவனுக்கே வந்து மனதுக்கு நிறைவான மனைவி அமையலை, நம்மளுக்கு தெரியும். பரமசிவனும் பார்வதியும் ஒற்றுமையாக வாழ்ந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை. ஏன்னா பார்வதியும் பரமசிவனும் சண்டை போட்டாங்கன்னா அந்த அம்மா பூலோகத்தில் அவதாரம் எடுக்க போயிடும். அப்போ இறைவனுக்கே அப்படி இருக்கிற போது நம்ம மனிதர்களுக்கு எப்படி இருக்கணும்? முடிந்த வரைக்கும் நல்ல பொருத்தம் இருக்கிறதா பார்க்கணும். சில ஜாதகங்கள் தாமதப்படலாம், அதுக்காக நீங்கள் அவசரப்படக்கூடாது, நிதானமாக பார்க்கணும். உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் பிள்ளைக்கு பார்க்குறியா, இன்னும் பையனுக்கு பார்க்குறியா அப்படின்லாம் சொல்லுவாங்க, வஞ்ச புகழ்ச்சி சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் எடுக்காமல் ஒரு சாதாரண பொண்ணாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் பையனுக்கோ பொண்ணுக்கோ நல்ல பொருத்தம் இருக்குது, வசதி வாய்ப்புகள் அப்புறம்தான். எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நல்ல பொண்ணுங்க நல்ல பையங்க எங்களை நல்லா அன்பாக பார்த்துக்கிறான், பாசமாக பார்த்துக்கிறான் அப்படின்னா அந்த இதையை தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக அவங்க வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக அமையும். அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம்.
உங்கள் ஜாதகத்தில் காதல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா? நான் பண்ணக்கூடிய காதல் வந்து கைகூடி வருமா, கல்யாணத்தில் போய் நிற்குமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சொன்ன இந்த சனி, சுக்கிரன், செவ்வாய், சந்திரன்கிற கிரகங்கள் என்னோடய ஜாதகத்தில் எங்கே அமைஞ்சிருக்குது, அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்கள் எனக்கு காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருமா, அது கல்யாணத்தில் போய் முடியுமா அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரியணும்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.